ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா இப்போது இங்கிலாந்து அணிக்கோசரம் எல்லா விதமான ஃபார்மேட்லையும் இப்போ அவர் தான் தலைமை பயிற்சியாளராக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பதவி ஏற்கும் தலைமை பயிற்சியாளர் அந்த மந்த்து ஜனவரி மந்த்தில் நம்ம இந்தியா கூட முதல் தொடரை அவர் எதிர்கொள்கிறாரு. ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அது குறித்து பிராண்டன் McCullum சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க ஆமாங்க இப்போ தான் சமீபத்தில் ஸ்ரீலங்கா அணிக்கோசரம் சூப்பராக விளையாடி சீரீஸை வின் பண்ணாங்க இங்கிலாந்து அணி. அது முடிஞ்சு கையோடு இப்போ பார்த்தீங்கன்னா பிராண்டன் மெக்கலத்தை மூன்று விதமான ஃபார்மேட்டுக்கும் தலைமை பயிற்சியாளராக போட்டிருக்காங்க இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம். கண்டிப்பாக ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா ஒரு நல்ல பிளேயர். அது குறித்து பிராண்டன் McCullum என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பயன்படுத்துவேன். என்னோடய ஃபுல் எஃபெக்ட்டு கிரிக்கெட்டில் இந்த இங்கிலாந்து அணிக்கோசரம் நான் போடுவேன். இந் இங்கிலாந்து அணி இதுக்கு மேலே எப்படி ஒரு பெரிய அணியாக எடுத்துகிட்டு வரணும் தான் நான் யோசிப்பேன். இங்கிலாந்து அணி இதுக்கு மேலே நீங்கள் ஒரு புது டீமாக பார்ப்பீங்க, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பதவியேற்ற முதல் தொடர இந்தியா கூட வந்து ஒரு பலம் வாய்ந்த இந்தியா இந்திய அணி கூட வரதுனால கண்டிப்பாக நான் நிறைய ஒரு நல்ல ஒரு நல்ல மைண்ட் செட்டு, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷோடு நான் வந்து கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்த நாங்கள் முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் இப்போதைக்கு பயிற்சியராக பயிற்சியாளராக இருக்க பிராண்டன் McCullum பேசியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னா இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச்சே இப்போது பிராண்டன் McCullum கோச்சாக வந்ததுலேருந்து அதிரடியாக ஆடுறாங்க. பேட்ஸ்மேன் வந்தாவே டெஸ்ட் மேட்ச் மேலே ஆடுறதில்ல. ஒரு ஐம்பது ஓவர் ஆடுறாங்கன்னா கண்டிப்பாக முந்நூறு முந்நூற்றி இருபது ரன் டெஸ்ட் மேட்ச்லேயே அடிக்கிறாங்க இங்கிலாந்து அணி. அந்தளவுக்கு பேஸ்பால் கிரிக்கெட் சொல்கிற மாரி ரொம்ப அதிரடியாக ஆடுறாங்க இங்கிலாந்து அணி. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டிக்கு வந்துட்டார், ஓடிஐக்கு வந்துட்டார். கண்டிப்பாக ஒரு வேறு மாதிரி ஒரு ஸ்கில்ஸ் எடுத்துகிட்டு வருவார். ஏன்னா பிராண்டன் மெக்கலம்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு ஏறி ஏறி அடிப்பார். அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப்பெல்லாம் அவர் பேட்டிங் பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்தோடனே அவர் இந்த நிற்கிறதுலாம் கிடையாது, ஷேவாக் மாதிரி வந்தோடனே ஏறி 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 அடிப்பாருங்க. நல்ல ஒரு பேட்ஸ்மேன். அதே ஃபார்மேட்டு தான் இப்போ இங்கிலாந்துக்கு எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் மேட்ச்சில் அதுமாரி ஆடிட்டு இருந்தாங்க இங்கிலாந்து அணி. ஆனால் இப்போது அவர் ஓடிஐக்கும் க கோச் ஆகிருக்காரு, டி டுவெண்ட்டிக்கு கோச் ஆகிருக்கிறதுனால கண்டிப்பாக இங்கிலாந்து அணி பேஸ்பால் கிரிக்கெட் தான் ஆடுவாங்க. கண்டிப்பாக எதனா பல சாதனைகள் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி. ஆனால் முதல் தொடரே ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ மூணு டி டுவெண்ட்டி தான் ஜனவரி மாதம் நம்ம இங்கிலாந்து கூட ஆட போகிறோம். அதுலேருந்து தான் நம்ம பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா பயிற்சியாளராக மு முழுவதும் பயிற்சியாளராக வந்து அணியில் செய்ய சேர போகிறாரு. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த தொடருக்கு. இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீம் அவங்களுக்கு எதிராக எடுத்துகிட்டு போகிறோம். கண்டிப்பாக பிராண்டன் மெக்கலுக்கு இந்தியன் கண்டிஷன்லாம் தெரியும். ஏன்னா இந்தியன் பிச்சில் ஐபிஎல் ஆடியிருக்காரு, கோச்லாம் பண்ணியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவருக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. பிராண்டன் McCullum ஒரு புது டீம் இங்கிலாந்து அணி எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி டீம் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி இந்த மாதிரி பேஸ்பால் கிரிக்கெட் ஆடுறாங்க, இதுக்கு மேலே பிராண்டன் McCullum வந்து இருக்கிறதுனால இன்னும் அவங்களோட பேஸ்பால் கிரிக்கெட்டு அதிரடி அதிரடியாக ஆடுவாங்க இன்னும் அதிகமாகுமா கம்மியாகுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.